நபிகள் நாயகம் என்று சொல்லக்கூடியவர் இந்த மத மத அடிப்படையில் எங்களுக்கு கருத்து வேறுபாடு உண்டு. இஸ்லாம் மதத்திலும் மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன, நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் சல் நபிகள் நாயகம் என்பவர் அந்த நாட்டிலே தோன்றி அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை ஒழித்து பல்வேறு உருவ வழிபாடுகளை அங்கே இருந்தன. அந்த மூட நம்பிக்கையை ஒழிப்பதற்காக அந்த நபிகள் நாயகம் அவர்கள் படாத பாடுபட்டார். அதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செஞ்சார். ஆனால் இன்றைக்கு அவருடைய கொள்கையில் அவ்வாழ்க்கை நெறிகள், இன்னும் சொல்ல போனால் இஸ்லாம் மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய கொள்கையின் நெறிப்படி ஒரு மனிதன் வாழ்வானேயானால் மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம். அதில் சில மூட நம்பிக்கைகள் இருப்பதை நாங்களும் அதை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். ஆனால் அதே நேரத்திலே அந்த நபிகள் நாயகத்தை இங்கே பேசிய ஒரு விருந்தாளிக்கு பிறந்த பையன் சொல்லி இருக்கிறான், காம வெறியரா நபிகள் காம வெறியரா? எங்கேயாவது ஒரு புராணத்துல காட்ட முடியுமா உன்னால? உன் கடவுள் யோக்கியதை என்னன்னு ஒவ்வொன்னா விடுறேன் நானு, இப்ப அடுத்து விட போறேன். நீ நபிகள் நாயகத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல தவறாக நடந்து கொண்டார் நிரூபிக்க முடியுமா உன்னால? குர்ஆன் படித்தவங்க நாங்க, எங்களுக்கு தெரியும், பைபிளை படித்தவர்கள். காமவெறியன் சொல்றிய, காமவெறியில பல ரகரகமா அறுபத்தி நாலு கலையை கற்றவனடா நீங்க. தயவு செய்து நினைச்சு பாருங்க, இந்த பிள்ளையாருன்னு ஒரு கடவுள், இது பதில் சொல்லி இல்லைன்னா விநாயகர் புராணம் அதுல என்ன எழுதியிருக்கிறான்? பிள்ளையாரு பா சாமியை பாருங்க, எவ்வளவு யோக்கியமான சாமின்னு, அழகான சாமி. அதுக்கு தலை, அதுக்கு தொப்பை, அதுக்கு ஒரு தும்பிக்கை. எவனாவது அர்த்தமுள்ள இந்து மதத்தை சேர்ந்தவனுக்கு பிள்ளையார் மாதிரி புள்ள பிறகுதுன்னு வைங்க, நைட்டோ நைட்டா கொன்னு புதைச்சிருவான். ஆமா, இதை வச்சுக்கிட்டு எவன்டா வம்பு வலிக்கிறது? நீ பேசுற அந்த பிள்ளையார் பேர்ல அந்த நாட்டுல கணேஷ் பீடின்னு விற்கிறானே. நீ அர்த்தமுள்ள இந்து மதத்தை சேர்ந்தனா முதல் கணேஷ் பீடி ஃபேக்டரியில போய் போராட்டம் நடத்துறான். கணேஷ் பீடி, விநாயகர் சுருட்டு, விநாயகர் சுருட்டை வாங்கி தொப்பையில கடிக்கிறான் நம்மால். சாமிக்கு கொடுக்கிற மரியாதை. சரி, அதை பிடிக்கிறானே, சாமி சுருட்டாச்சே, பத்திரமா அதை பிடிச்சு முடிச்ச உடனேயே விநாயகர் கோயில் உண்டியல்ல கொண்டு தானே போடணும். அறக்கட்டைய கீழே போட்டு செருப்புல மெரிக்கிறாயா. நீ இந்து மதத்தை சேர்ந்தவன் விநாயகர் சுருட்டு ஃபேக்டரிக்கு போ, கணேஷ் பீடி ஃபேக்டரிக்கு போ, எங்கேயாவது அல்லா பீடின்னு விற்கிறானா? ஏசு சுருட்டுன்னு எங்கேயாவது விற்கிறானா? வித்தா விடுவானா? நீ விற்கிறிய, அது யாரு? அது வந்து மார்வாடி. மார்வாடிக்கு ஏத்துக்கிட்டு தான் அந்த பாப்பார பசங்க எல்லாம் பிஜேபி, இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ் வர்றான். வேற ஒண்ணும் இல்ல. அதே ஃபேக்டரி வேற ஆள் வச்சிருந்தா விடுவானா? அப்படி அந்த பிள்ளையார், அந்த பிள்ளையார் கதைக்கு ஒரு கதை என்ன எழுதி வச்சிருக்கான், பார்வதி ரொம்ப நாளா குளிக்காம இருந்தாலும் உடம்புல இருக்கிற அழுக்க பூரா திரட்டான். ஸ்ரீ விநாயகர் விஜயன் ஒரு படம் வந்துச்சு போன வருஷம், பார்த்திருப்பீங்க. அதுலயே காட்டுறான், சினிமாவிலேயே பாப்பா எடுத்த படம். அவன் எல்லா அழுக்கையும் திரட்டி இவ்வளவு பெரிய உருண்டை திரட்டினாலாம். எவ்வளவு நாளா குளிக்காம இருந்தாலும் கப்படிச்சிருக்காது. திரட்டி அதுக்கு உயிர் உண்டாக்குறான். அதுக்கு உயிர் உண்டாக்கி, அப்ப எல்லாம் லெட்டின் பாத்ரூம் எல்லாம் கிடையாது. அந்த குளத்துக்கு வெளியே நிக்க வச்சுட்டு, நீ என் குழந்தை யாரும் உள்ள விடாம பாத்துக்கன்னு சொல்லி ஆத்துல குளிக்க போறான். அப்ப சிவபெருமா வேகமா வர்றான். அவனுக்கு மூடு. வேகமா வந்தோடனே இது தடுக்குது. யாரா நீன்னு கேக்குறான். நான் பார்வதியினுடைய பிள்ளைன்றான். எனக்கு தெரியாம பிள்ளை யாரா அப்படின்னா, அதான் பிள்ளையார். யார் பிள்ளை? பிள்ளையார். உடனே டக்குன்னு தலையை வெட்டினா உள்ள போயிட்டான். உள்ள போய் அவங்க ஜலக்கரீடை பண்ணிட்டு வெளியே வரும்போது கேட்டா, எங்க எங்க ஒருத்தன் வாட்ச்மேன் மாதிரி ஒருத்தன் உட்கார வச்சிருந்தானே என் பிள்ளை அப்படின்னு கேட்கிறான். அவனை நான் வெட்டி கொன்று விட்டேன் தேவி அப்படின்னு சொல்றான். அப்படியா? ஐயோ, என் மகனை கொன்று விட்டீர்களா அப்படின்னு அவ கேட்கிறான். சரி, மூணே முக்கா நாளைக்குள்ள ஒரு தலை வடக்க தலை வச்சு படுக்கக்கூடிய ஒரு தலையை கொண்டு வந்து ஒட்ட வைன்னு சொன்னா எந்த மனுஷனும் கிடைக்கல. ஒரு யானை தான் படுத்து கிடந்துச்சான். அந்த யானை தலையை வெட்டி கொண்டு வந்து அப்படியே பிக்ஸ் பண்ணாங்களா. பிக்ஸ் பண்ண உடனே அப்படியே பிள்ளையார், அதான் யானை தலைன்றான். இது ஒரு கதை. இன்னொரு கதை கணபதி புராணம்னு ஒண்ணு வச்சிருக்கான். அதுல வந்து பார்வதியும் பரமசிவனும் காட்டுக்கு போறாங்க. அப்படியே வாக்கிங், ஈவினிங் டைம்ல அப்படியே வாக்கிங் போற மாதிரி ஒரு ஆண் யானையும் பெண் யானையும் டங்கா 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 விவகாரம் நடந்துட்டு இருக்கு. உடனே பார்வதி பார்த்தா, நம்ம அம்மா அதை கண்டுக்கணியா அப்படின்னு. என்ன அப்படின்னு, எவ்வளவு பெரிய இன்பம், நாமும் அந்த மாதிரி ஆகணும். சரி, இவர் ஆண் யானை, அந்த அம்மா பெண் யானை யாரி டங்கா டங்கா, அதுலதான் பிறந்தது பிள்ளையார்னு எழுதி வச்சிருக்கிறான். டேய், இத பொய்ன்னு சொல், இத பொய்ன்னு சொல்ல முடியுமா? அடுத்த நிமிஷம் கருப்பு சட்டையை கழட்டி போட்டு கீழே வந்துடுறோம். எவ்வளவு கேவலமான கடவுள் கதை எழுதி வச்சிருக்க. அதோட விட்டியா? அதோ அதாவது ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உறவு கொள்றது சாதாரணமானது. இந்த பயல் இந்த வருஷ பிறப்புன்னு ஒண்ணு வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். இப்ப வருஷ பிறப்பு, சித்திர வருஷ பிறப்பு, தமிழ் வருஷ பிறப்புன்னுவான். அந்த கதை என்ன? காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய லோககுரு சுவாமிகள், இந்து மதத்துக்கு ஹோல்சேல் அத்தாரிட்டி, அதான் உலகத்துக்கே லோக குரு. ஆமா, லோகத்துக்கு குரு இவர் தான். ரஷ்யாவுக்கு, அமெரிக்காவுக்கு, அபினிசியாவுக்கு, செக்கோஸ்லோவேகியா, ரஷ்யா, எல்லா நாட்டுக்கும் இவர் தான் உலகத்துக்கே குரு. அந்த கம்பநாட்டி அவன் எதை எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அவனுடைய வருஷ பிறப்பு, அந்த வருஷ பிறப்புல டிவியில பல்லு விளக்காத சங்கராச்சாரிய காட்டுறான்.
இந்த ஏப்ரல் பதினாலு அவர் சொல்ற என்ன சொல்றாரு தெரியுங்களா? நான் அதை உட்கார்ந்து கேட்டேன், இவன் என்னதான் சொல்றான். இந்த தமிழ் வருஷ பிறப்பு அதனுடைய பேர் என்ன? பிரம்ம தூத்தா பிரிஜோத்மி. இது தமிழா அது? அட பாவிகளை, இந்த ஆர் எஸ் எஸ் Rashtriya Swayam Sevak Sangh, R S S Rashtriya Swayam Sevak Sangh, தமிழாடா இது? அந்த மாதிரி பிரயோத்மி. போன தடவை என்னமோ ஒரு வருஷ பிறப்பு, எல்லாமே சமஸ்கிருத பேர் தான். அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த வருட பிறப்பு என்பது ஒரு ஒரு அம்சமாய் நாரத முனிவர் ஒரு அம்சமாய் இந்த நாட்டிலே வாழ்ந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மாவும் நாரதரும் கூடி இந்த வருடங்களை பெற்றதாக புராணம் சொல்லுகிறது அப்படின்னு சொல்ற. நாரதரும் கிருஷ்ணனும் கூடி அப்படின்னு நாசுக்கா சொல்லிட்டான். அந்த கதை என்ன தெரியுங்களா? ஒரு நாள் நாரதன் நாரதன் வந்து ஒரு பெரிய தம்பூராவனை தொங்க விட்டு டைங் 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 அடிச்சிட்டு இருப்பான். உங்களுக்கு தெரியும், சொக்காயே போட மாட்டான் அவன். அவன் ஒரு நாள் அவனுக்கு மூடு வந்துச்சு. மூடு வந்த உடனே நேர கிருஷ்ண பரமாத்மாட்ட போறான். ஏன்னா கிருஷ்ணனுக்கு இதே வேலை தானே. கிருஷ்ணனுக்கு என்ன வேலை? கண்ணதாசன் யாரு? சீக்கா கட்சிக்காரரா? அவரே எழுதினாரு, கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. கங்கை கரை தோட்டமா கன்னி பெண்கள் கூட்டமா, இந்த கம்நாட்டி நடுவுலையா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? பொறிக்கு பையா, யாரா காம வெறிய? இதே வேலையா இருந்தா அவன். அவன்கிட்ட போய் இவன் கேட்கறான், யாரு? நாரதன். நாரதன் போய், சுவாமி எனக்கு இன்னைக்கு மூடு வந்துடுத்து அப்படின்னா, அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னா, ஏதாவது ஒண்ணு செட்டப் பண்ணி கொடுங்க. கடவுளே மாமா வேலை செய்ய சொல்ற. அதோட விட்டா நாரதனை மட்டுமா பார்த்தான், இவன் பொம்பளையா மாறி சிவன் கிட்ட ஒரு தடவை மாட்டிக்கிட்டான். அது உங்களுக்கு தெரியணும், ரொம்ப முக்கியம். அதான் அந்த சாமியே பாருங்க, என்னமோ அவர் என்னமோ எக்மோர் ஸ்டேஷன் போற மாதிரியும் இவன் புதுப்பேட்டையில இருந்துகிட்டு கூப்பிடுறான், ஏன்டா செவிட்டு சாமியா? அது எப்படி வந்துச்சு அந்த கதை? உடனே சொல்லுவான், ஓம் ஹரி அர சுதன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹரினா யாரு? விஷ்ணு. அரன்னா யாரு? சிவன். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவனே அப்படின்னு சொல்றான் அவனுடைய ஸ்லோகத்துல. அது என்ன கதை? சூரபத்மன் ஒரு அரக்கன். அந்த அரக்கன் வந்து தவம் இருக்கிறான். தவம் இருக்கும் போது சிவனை வேண்டி தவம் இருந்த போது சிவபெருமா வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு என்ன வேண்டும் கேட்கிறார். டைன்னு தோண்டிட்டார்.
அந்த மாதிரி வரம் கேட்க வேண்டியதான அந்த ராமகோபாலன், அந்த பாப்பார பையனுக்கு என்ன எவனா மேல ஸ்ரீதரன், அவன் ஒரு சமையல்காரனுக்கு பிறந்த பையன் அவன், ஸ்ரீதரன் ஒருத்தன் பாப்பார பையன் அவன் ராஸ்கல். இந்த எலெக்ஷன் முடியட்டும், இவனுங்களை எல்லாம் நாங்க ஒரு வழி பண்ணிக்கிறோம். இந்த எலெக்ஷன் முடியட்டும் தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கிறோம். திமுக மட்டும் முடிவு வேற மாதிரி இருக்கட்டும். இந்த நாட்டை விட்டே விரட்டப்பட வேண்டிய வந்தேரிகளை நாட்டை விட்டே விரட்டப்படுவீர்கள், ஞாபகத்தில் வைத்துக் கொள். யாரடா வந்து பேசுற காமவெறி என்ன? சில நபிகள் நாயத்தையா? ஒரு உயர்ந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதிய பேசியிருக்கிறாங்க. எவ்வளவு கேவலம்! இது எப்படி அனுமதி கொடுக்கிறான்? நாங்க ஆதாரத்தோட பேசுறோமே, இந்த ஆதாரத்தை யாரோ இல்லைன்னு சொல்ல சொல்லு. அந்த சூரபத்மன் வந்து இவர் கேட்ட உடனே அவன் பாருங்க எவ்வளவு புத்திசாலி. நான் யார் தலையில் கை வைத்தாலும் அவன் தலை வெடித்து விட கடவது என்று எனக்கு வரம் தர வேண்டும் சுவாமி, தந்தேன் பக்தா அப்படின்ட்டான். யோசிக்கவே இல்லை இவன், என் தலையை தவறேன்னு கூட சொல்லல. அவ்வளவு புத்திசாலி இந்த கடவுள். சரின்னு உடனே சுவாமி அப்படின்னா என்னன்னா, நீங்கள் தந்த வரத்தை பரிசித்து பார்ப்பதற்காக உங்கள் தலையில் நான் கை வைக்கிறேன். அதான் வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வச்சான் நம்மால் இன்னைக்கு சொல்லுவான் பாருங்க. அதான் உடனே என்ன பண்ணார், ஓடுறார். யாரு? சிவபெருமா. இவனுக்கு பயந்துகிட்டு ஓடுறார். அவன் துரத்துறான். ஓடி ஓடி போயிட்டு இருக்கும் போதே, திருப்ப சொல்லுங்க, ஓடி ஓடி போயிட்டு இருக்கும் போது பின்னாலேயே துரத்துறான். ஒரு இடத்துல போன உடனே மச்சான், யாரு? சிவபெருமா, மச்சி அப்படின்னா, அதாவது அது சமஸ்கிருதத்துல மைத்துனரே அப்படின்னு போட்டிருக்கான். மச்சி அப்படின்னா உடனே டைம் அவர் மச்சான் யாரு? நம்மாளு கிருஷ்ண பரமாத்மா. என்ன மச்சின்னா பின்னால பார் பேஜார் பண்ணிக்கிறான் ஒருத்தன் அப்படின்னா. ஆ அப்படியா, நீ கம்னு ஒத்திக்க நான் பாத்துக்கிறேன். என்ன நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா. உடனே என்ன பண்ண, டைம் அப்படியே ஒரு பொம்பளை ரூபம் மோகினி அவதாரம் எடுக்கிறான். மோகினி அவதாரம். நம்மால எப்பவுமே எல்லாம் அகநானூறு புறநானூறு எட்டு தொகை கலித்தொகை சங்ககால இலக்கியங்கள் அவன் எல்லாம் பேசுவான். இந்த மோகினி அவதாரத்தை பார்த்தோன்னே டவுசர் அவுத்து பின்னாலேயே போயிடுவான். நம்மாட்ட இருக்கிற வீக்னஸே அதான். அது புராண காலத்துல இருந்திருக்கு. உடனே மோகினி ரூபம் நம்ம டிஸ்கோ சாந்தி மாதிரி எழுத தயங்கி நிக்கிறார். நின்ன உடனே வந்தாம்பார் நம்மால் சூரபத்மன் அப்படியே நின்னுட்டான். பாவாய், மிக அழகாக இருக்கிறாயே, நீ யார்? உன்னோடு நான் சம்போகிக்க வேண்டுமே. போனோடனே விவகாரம் தான். உடனே அவ சொல்றா, சுவாமி நீங்கள் குளித்து விட்டு வாருங்கள். கதை. உடனே நேரம் போய் குளிக்க போறான். குளிக்க போகும்போது தண்ணியே கிடைக்கல. மாட்டு தடம் ஒண்ணு இருந்துச்சான். ஸ்ரீ ஐயப்பன் கதையில இந்த இந்த கதையே வந்திருக்குது ஐயா. இந்த லட்சுமின்னு ஒரு நடிகை இருக்கா பாரு, அவதான் அந்த மோகினி ரூபத்துக்கு டான்ஸ் ஆடுவா.
ஐயப்பன் கதைன்னு சொல்லி தசரதன் எடுத்த படத்துல இந்த காட்சி வருது. நான் சந்தேகப்பட்டு போய் பார்த்தேன், ஒழுங்கான கதை எடுத்திருக்கானா இல்ல வேற ஏதாவது கதை எடுத்திருக்கானான்னு. அதுலயே லட்சுமி டான்ஸ் ஆடுறா. டான்ஸ் ஆடி சூரபத்மனா ஒருத்தன் நடிச்சிருக்கிறான். அந்த மாட்டு தடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து தலையில் தெளித்துக் கொள் அப்படின்னா அது நீ குளித்ததுக்கு சமம்னா. சரி, நீ அவசரத்துல அந்த மாட்டு தடத்துல இந்த தண்ணிய தொட்டு தலையில வச்சான். இவனும் மடையை கேட்கல, ஏன் தலையில கை வச்சா ஏன் தலை வெடிக்க கூடாதுன்னு கேட்கல. உடனே டாயின்னு தலை வெடிச்சு போச்சு. தலை வெடிச்சு போன இந்த ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட வேண்டியதானே. சிவபெருமா ஒளிஞ்சிருந்தே வந்தான். மோகினி ரூபத்துல இருந்த கிருஷ்ணனை பார்த்தான். ஆஹா மச்சி சோக்கா கிரிய நீ அப்படின்னா. வானா மச்சி இது நல்லா இல்ல, நீ ஆம்பளை நான் ஆம்பளைன்னா. என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு உனைய விவகாரம் பண்ணாம விடுறதே இல்லடான்னா. இப்ப என்னன்னா அவன் ஓட இவன் வரட்ட, இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓடிக்கிட்டு இருக்கும் போது ஒரு மரத்துல போய் முட்டி கிருஷ்ணன் நின்னுக்கிறார். அந்த மோகினி ரூபத்துல இருந்த கிருஷ்ணன் மரத்திலேயே சாத்தி வச்சுட்டு அடிச்சிருக்காங்க. அடி அடி அடின்னு அடிச்சோடனே அர்ஜென்ட் டெலிவரி. உடனே குவா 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 குவான்னு ஒரு குழந்தை வருது. உடனே ரெண்டு பேரும் பழைய ரூபம் வந்து என்ன மச்சான் பண்றது இது அப்படின்னா, ஐயோ தப்பு நடந்து போச்சே, இப்படி போட்டுட்டு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லி ஓரத்துல அப்படி போட்டுட்டு ஓடிட்டானுங்க. அப்படி ஓடின பிறகு அந்த நாட்டை ஆண்ட மன்னன் அவனை தூக்கிட்டு போய் மணிகண்டன் பேர்ல வளர்க்கிறான். அவன் தான் சுவாமி ஐயப்பன். இதான் ஐயப்பன் கதை.